இருபத்தஞ்சாயிரம் சொல்லி இருபத்தி அஞ்சு லட்சம் வாங்கி இருக்க உன்னை நம்பிதான் அவர் குடுத்துக்கிறார் அவ்வளவு மற்ற நடிகருக்கு பாத்தீங்கன்னா நீ மொத்தமா வாங்கி வச்சுக்கிறேன்

நீ ஒரு டாப்ரே அது ஒரு டாப்ரே 나 எனக்கு வாய் கட்டி போடு ஒரு ஒருவேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னானே சொன்னா எல்லாம் கூப்பிடு செஞ்சு பைக் எடுத்துக்கணும் நீ வீட்டுக்கு வருவீங்க கண்டிப்பா வருவான் நீங்க கொட்ட பார்த்தல நாய் வாய் கட்டி போட்டுக்கிறப்ப ஆமா அப்போ ஹோனர் வரதுல அந்த நாய் அவுட் விடுவேன் பண்ணி போடுனவோட டேய் திருமண நடக்கவேண்டாம் ஐரி கல்யாணம் என்பதாய் ஆயிரம் காலத்து போய்

இந்த மாதிரி என் மக கல்யாணம் நல்ல முறையில் முடிக்கிறோம் நல்லபடியா நடக்கிறா முன்னால் தான் முடியும் யாருடா என் கூட்ட யார் ராஜ யாரு மா மா போறது மச்சான்ல கலूणல விட்டுங்க ஒரு நாத்து இளவரசி என்னடா இப்படி சொல்ற டேய் என்னது மனுவேடா என்னது மனுவேடா சட தா தா மனுவே என்ன பச்சையடா பண்ண பொண்ணு என்ன உன்

மீசா <laughs> தெரியாத <laughs>

என்ன <laughs> <ality> oh.

எத்தினி கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற எத்தினி ஐயர் மந்திரம் சொல்ற ஏजना முடிடா இது ஊர்த்த முடிங்க வைக்கிற ஊக்கையில சோப்பு போட்டு வாடா போடா வேற யாரையும் வைக்க வேக்கரே வேக்கரே நான் பாத்திரேன் மூளடவே அவன் மூளைய நான் பாத்தேன் வேக்கரே வேக்கரே சாப்பர் போற இடத்து நிக்குமோ என்னடா சொல்ற அந்த எந்த சரியா சொல்றா வந்து சரியா சொல்றா சரியா சொல்லு

சசி வர்ணமா சசி வர்ணமா சாரதாதி பின்னாடி வர்ணமா ஓமடிய முன்னாடி வர்ணமா ஜாங்கி ஓம் அப்படி புடிங்க அப்ப <laughs> அவ

வாங்க நானா பைத்தா பைக்கை அنا பைத்தியக்காரன் انا انا புடிப்பா போற முடி போற ஆமா அதவேகம் நான் ஒண்ணுவே இல்ல பாக்கிறே இல்ல பாக்கிறே ஓபது ஓ பேகி சமத்யா ஆப் ஏஸ் ஓம் அத்தவத்தனே இந்த மாதிரி முடிவேட்ட பாக்கிறே என்ன டிசன் பாபா தெனாம வேண்டியானே மோதிர வளையத்து மோதிர வளையே ஏய் ஏய் தூதனாجي தூதனாجي ஆடல போதனா ஆ பாபா பாவர போடா போலா போலா தூதனாலே தேவையா பன்ன போற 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 நீ அந்த ஒட்டிட்டி பட்டிக்கு நம்ம தெக்கி போற네 அரகரா <laughs> <laughs> மண்ணுத்த <ion> <and> <Bondi> மேரி மாதா மே ஒாரு தாத்தாண்டியம

அது என்ன <coughs> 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 <coughs>

இத்தனை ஆண்டு காலமாக தீரும் சிறப்போடு வளர்த்தும் இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் என் மனைவி என் மனைவி